ஏமா லாவண்யா, உள்ள போய் உட்கார வேண்டியதானே? ஃபேன் காத்து போட்டுக்கினு. இங்க தான் ஒரே புழுக்கமா இருக்கு, இங்க எதுக்கு உட்கார்ந்து இருக்கிற? போ, உள்ள போயிட்டே உட்காரு போ. பரவாயில்ல அத்தை, இங்கேயே இருக்க. உள்ள அனல் காத்து தான் வருது, இங்கேயாவது கொஞ்சம் இயற்கை காத்து வருது, அதான் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன் அத்தை. ஏமா அப்புறம் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நேத்து மதியமா ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், எங்கேயும் கிளம்பி போனேன். எங்கம்மா போனேன்? அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வந்தேன். நீ ஏன் சொல்லுவேன்னு பார்த்தேன், எதுவும் சொல்லல, அதான் கேட்குறேன். அத்தை, எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்த அத்தை. அப்படியாம்மா? ஆ சரி, உங்க அப்பா அம்மா இன்னும் கோவமா இருக்காங்களா? இப்ப நல்லா பேசுனாங்களா? வீட்டு உள்ளார போனியா? அத்தை, நான் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டுலாம் போகல, என்னோட படித்த சர்டிஃபிகேட்லாம் வாங்குறதுக்காக தான் போனேன். என் தங்கச்சி கிட்ட கேட்டு எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன். அப்படியாம்மா? ஆ எடுத்துன்னு வந்து கொடுத்தாளா? வாங்கிட்டு வந்துட்டியா? ஏன் உங்க அப்பா அம்மா கிட்ட அப்படியே ஒரு வார்த்தை பேசிட்டு வர வேண்டியதானே? அட நீங்க வேற அத்தை, எங்க அப்பா சர்டிஃபிகேட்டும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல. என் தங்கச்சி கிட்ட இருந்து புடுங்கி வாங்கி வச்சுக்கிட்டு சர்டிஃபிகேட்லாம் எதுவும் தர முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னம்மா சொல்ற? இன்னுமா கோவமா இருக்காரு? என்னம்மா இது, ஏதோ நீ ஒரு சொல்லிட்ட போய் அதுக்காக பொண்ணு மேல இவ்வளோ கோவமாவா இருக்கிறது? உங்க அம்மா குடும்பம் உங்ககிட்ட பேசல? இல்லத்த, எங்க அப்பாவும் என்கிட்ட மூஞ்சால் அடிச்ச மாதிரி தான் பேசினாரு. எங்க அம்மாவும் ஓரமா நின்று வேடிக்கை தான் பார்த்தாங்க, வேற யாரும் பேசல. இதெல்லாம் எதிர்பார்த்ததுதான் அத்தை, இப்படிதான் நடக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னோட சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வந்து வேலைக்கு போறதுக்காக தான் நான் போனதே. ஏமா என்னம்மா சொல்ற, வேலைக்கு போலான்னு பாக்குறியா? ஏன்? ஆமா அத்தை, வீட்டுல சும்மா தானே இருக்கேன். அகஸ்டின் சம்பாதிக்கிறதும் பத்த மாட்டுது, அவ கடன் அடைக்கிறதுக்கே சரியா இருக்கு. அதான் வீட்டுக்கு ஏதாவது செலவுக்கு ஆகும்ல நான் போனா, அதான் சரி என் படிச்சு படித்த சர்டிஃபிகேட்லாம் வச்சு ஏதாவது அங்கே வேலைக்கு போகலாமான்னு பார்த்தேன், எதுவும் தரல. ஆட நீ வேற ஏமா, அதான் நாங்கள் மூணு பேர் வேலைக்கு போறோம்ல, நீ வீட்டை பார்த்துக்குமா, நீ எங்கேயும் வேலைக்கு போறதில்ல சரியா? அத்தை, சின்ன வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வேலை இருந்தா சொல்லுங்க அத்தை, நானும் போய் செய்யறேன். அது எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல.
சுமதியே,
என்னங்க வேலையெல்லாம் முடிச்சிருச்சாங்க? வாங்க சாப்பாடு போறேன், சாப்பிடுங்க.
சுமதியே, இன்னைக்கு தான் நம்ம வீட்டு ஓனரு வேற ஒருத்தவங்கிட்ட கை மாற்ற போகிறோம் வீட்டை. இன்னைக்கு தான் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுதான். ஃபோன் பண்ணி சொன்னார், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, நாளைக்கெல்லாம் காலையில் வீட்டை காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டார் சுமதி.
இன்னைக்கா? முன்னாடியே முடிஞ்சிருச்சு சொன்ன மாதிரி இருந்தது.
இல்லை இல்லை, அவர் நம்மக்கிட்ட சும்மா சொல்லியிருக்காரு. நேற்று நைட்டு கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னார், மாதிரி நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம், உங்ககிட்ட பணம் இருந்தால் கொடுங்க, உங்களுக்கு மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னாரு. நம்மக்கிட்ட எது பணம்? அப்புறம் சரின்ட்டு ஃபோனை வச்சுட்டேன். இன்னைக்கு முடிச்சுட்டு முடிஞ்சிருச்சு, நீங்கள் வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நீ என்ன பண்ணுற, இன்னைக்கே எல்லா பொருளையும் எல்லாத்தையும் பேக் பண்ணுறங்க சரியா? பேக் பண்ணி வச்சுட்டு காலைல விடிஞ்சோடனே எடுத்துன்னு அங்கே போயிட வேண்டியது அந்த வீட்டுக்கு.
சரிங்க, நாளை காலைல போகணும் சொல்றீங்க. அந்த வீட்டில் பேசிட்டீங்களா? அட்வான்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்களே, அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்களா?
ஏம்மா என்னம்மா நேற்று உங்கள் அம்மா வீட்டுக்கு போனேயாமே, ஆகஸ்டின் சொன்னா ஏதாவது பணம் ஏதாவது தந்தாங்களா? தந்திருந்தாங்களா கூட அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்.
இல்லை மாமா, எதுவும் கொடுக்கல.
என்னம்மா சொல்கிற, எதுவும் கொடுக்கலையா? ஏன் ஏதாவது பணம் கேட்டு வாங்கிட்டு வர வேண்டியதானே? இல்லை உனக்கு போட வேண்டிய நகையாவது கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கால, சும்மா வெறுங்க வீசிட்டா வந்த நீ. இங்கே இருக்கிற நிலைமைய நீ பார்க்குறல, ஒரு கொஞ்சமாக காசு வாங்கிட்டு வந்திருந்தா என்ன, கேட்டால் தர போகிறாங்க.
மாமா, அவங்க என்கிட்ட பேசவே தயாரா இல்லை. அப்புறம் எங்கேருந்து காசு பணம்லாம் கொடுக்க போறாங்க? நான் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க.
ம் ஏன் நம்ம அப்பா அம்மா வீட்டு காசெல்லாம் எடுத்துன்னு வந்து இங்கே செலவு பண்ணோம், இவங்க வீட்டுக்கு தானே வந்திருக்கோம், இவங்களே பார்த்துக்கிட்டோம் செலவு பண்ணட்டும் அப்படின்னு நினைக்கிற அதானே?
ஏன் மாமா, நான் எப்பயுமே தப்பா நினைப்பேனே, நீங்க ஏன் நினைக்கிறீங்க? நான் அந்த மாதிரிலாம் நினைக்கவே இல்லை, நீங்களே தப்பா என்ன நினைச்சுக்கிறீங்க.
நீ நினைக்கிறியா நினைக்கலையான்னு உன் மனசாட்சிக்கு தாம்மா தெரியும். நீ நீ நான் நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தா அப்படித்தான் நினைக்கிற மாதிரி இருக்கு. போயேனான்ற அப்புறம் சும்மா வந்த ஏதாவது வாங்கிட்டு வந்தியா நீ?
ஏங்க, அந்த புள்ளையே ஏதோ அவங்க அப்பா அம்மா பேசலன்னு அமைதியா வந்து உட்கார்ந்து இருக்குது, அதுகிட்ட போய் பேசின்னு இருக்கீங்க. வாங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்க. சும்மா சும்மா போய் அவதுக்கு அந்த பொண்ணுகிட்டே பேசின்னு இருப்பீங்க.
சரி, அந்த ஒன்னையா சரியா செய்வோம் வா.
ஹலோ ராஜேஷ், எப்படி ராஜேஷ் இருக்க? நல்லா இருக்கியா? ஒரு போன் கூட போட மாட்டேன் எனக்கு.
ஸ்வேதா நீ சொல்றியா? நீ கல்யாணம் ஆனது போனதுக்கு அப்புறம் நீ தான் ஒரு வாட்ஸ்அப்பில் கூட ஒரு மெசேஜ் பண்ண மாட்டேற, ஃபோன் பண்ண மாட்டேற, அப்படியே என்ன மறந்துட்ட நீ?
பாரு, நான் உன்னை மறந்துட்டனா? நல்ல ஆள் தான்டா நீ. நீ என்ன மறந்துட்டு நான் உன்னை மறந்துட்டேன்ற. கல்யாணம் அன்னைக்கு வந்தேன், அதுக்கப்புறம் நீ ஒரு மெசேஜ் பண்ணிய வாட்ஸ்அப்ல சொல்லு பக்கம். எனக்கு தான் இங்கே வேற ஏதாவது இருக்கும், அதனால நான் ஃபோன் பண்ணல, மெசேஜ் பண்ணல. நீ பண்ண வேண்டியதானே?
ஸ்வேதா நான் ஏன் மெசேஜ் பண்ணலன்னா, நீ புதுசாக ஒரு வீட்டுக்கு போயிருக்க, அங்கே எப்படி இருக்கோ ஏதா இருக்கோ அதான் நான் ஃபோன் பண்ணல.
ஒரு போன் பேசணும்னா எம்மா நேரம் பேசுறாங்க. நானும் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் மணி ஒரு ஒரு மணி நேரம் ஆகுது. இன்னமும் பேசுறா, யார்கிட்ட பேசுறான்னு தெரியல. அம்மாடி சேத்தா, சோறு வடிச்சு ரசம் வச்சுட்டேன். தொட்டுக்கிறதுக்குன்னு எதுவும் செய்யல. நீ ஏதாவது செஞ்சிரியா? உருளைக்கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கு ஏதாவது பொரியல் செஞ்சிரியா? ம், எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வரவா? இரு ஒரு நிமிஷம் இரு, எங்க அத்தை கிட்ட பேசிட்டு வரேன். அத்தை சொல்லுங்க அத்தை, என்னமோ சொன்னீங்க, சொல்லுங்க மறுபடியும் சொல்லுங்க. ஒன்றும் இல்லைம்மா, சோறு வடிச்சிட்டேன், ரசமும் வச்சுட்டேன், தொட்டுக்கிறதுக்கு மட்டும் ஏதாவது நீ செஞ்சிருன்ற. உருளைக்கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கு போ அரிஞ்சு கூட தொட்டுக்க செஞ்சிரு, எனக்கு ஒரு வெளியில ஒரு வேலை இருக்கு, போயிட்டு வரேன்னு சொல்றேன். ஐயோ அத்தை, நான் கொஞ்சம் பிஸியா ஃபோன் பேசிட்டு இருக்கனே, நீங்களே அதையும் செஞ்சுட்டு போங்களா. அப்படியே எவ்வளோ நேரம் ஆயிடுப்பது, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? அப்படியே செஞ்சுட்டு போயிடுங்க அத்தை. இல்லைம்மா, எனக்கு இதுவே நேரம் ஆயிடுச்சு, நான் சீக்கிரம் போகணும், அது வேற போய் ஆகணுமா, அதுக்கு தான் சொல்கிறேன். செஞ்சிடறியா? அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் செஞ்சிடறேன். சரி அப்படியா? ம் சரி, நீங்கள் போயிட்டு வந்து செய்யுங்க அத்தை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு வந்து கூட செய்யுங்க. எனக்கு இப்போ முக்கியமான ஃபோன் பேசணும் அத்தை. ஏம்மா அதை கொஞ்சம் செஞ்சுட்டு அப்புறமா பேசாமா? நீ ஒரு ஆள் மட்டுமா சாப்பிடுவ? வீட்டில் மற்றவங்களாம் சாப்பிடணும்ல. நான் வர்றதுக்கு இன்னும் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும், சாப்பிட்ற நேரம் வந்துருச்சுல்ல. சரிங்க அத்தை, தொட்டுக்கு தானே, நான் செஞ்சிடறேன். ம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வரும்போது ஒரு பிரியாணி பார்சல் வாங்கிட்டு வரீங்களா? எனக்கு இந்த ரசம்லாம் பிடிக்காது, நீங்கள் ஒரு பிரியாணி பார்சல் வாங்கிட்டு வந்துருங்க. பிரியாணியாம்மா? பிரியாணி வேணுமா அவசியம்? ஆமா அத்தை, எனக்கு ரசம் பிடிக்காது, நீங்கள் பிரியாணி வாங்கிட்டு வாங்களா? ம் சரிம்மா, சரி வாங்கிட்டு வரேன். காசு வேற இல்லை, காய்கறி வாங்கணும், கொஞ்சம் மளிகை பொருள் வாங்கணும், அதுக்கே காசு பத்தாதுன்னு இருக்கிறேன் நான். இந்த புள்ள வேற பிரியாணி கேட்குது. சரி ஆசைப்பட்டு கேட்குது, வாங்கிட்டு வந்து கொடுப்போம். ஹலோ ஹலோ ராஜேஷ், சொல்லு, லைன்ல இருக்கியா போயிட்டியா?
ஹலோ, கேக்குதா? நீ பேசுறது எனக்கு கேட்கல. ஹலோ
ராஜேஷ், என்ன பேசுற? எனக்கு விட்டு விட்டு கேக்குதே, சீரா கேக்குது. இரு வரேன், லவுட் ஸ்பீக்கர்ல போறேன். ஹலோ ராஜேஷ், இப்ப கேக்குதா பாரு, நான் பேசுறது கேக்குதா?
ஆ கேக்குதுடி, கேக்குது கேக்குது. ஆ அப்ப நல்லா கேக்குது. சொல்லு, என்ன யார் பேசுனா?
எங்க அத்தை பேசுனாங்கடா, அவங்க சமையல் செய்ய சொல்லியிருக்காங்க, போய் செய்வோம் என்னப்ப. அப்புறம் ம், இங்க எனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்குடா. நம்ம எவ்வளோ ஜாலியா இருந்தோம்.
ஆமாண்டி ஸ்வேதா, நம்ம ஜாலியாக இருந்தோம்ல. சம்மர் ஏதாவது லீவ் விட்டாங்கன்னா கா அங்கே இங்கே போகிறது, பீச்சுக்கு தேட்டருக்குலாம் போய் படம் பார்த்துருக்கோம். ஜாலியாக இருக்கும் நம்ம எல்லாரும் ஒன்றா போகிறது.
ஆமா ராஜேஷ், ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாம எல்லாம் சேர்ந்து எவ்வளோ ஆட்டம் போட்டு இருப்போம். நைட்ல பன்னெண்டு மணிக்கு போயிட்டு பிரியாணி சாப்பிட்டோமே, அது ஞாபகம் இருக்கா? அப்புறம் ஐஸ் சாப்பிட்டோமே ஒரு நாள் ஒரு மணிக்கு, அதெல்லாம் மறக்கவே முடியலடா.
சரி, அதுக்கு என்ன, நாம் இப்பயும் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக போவோமே. வரையா? ஃப்ரீயாக இருந்தா வா, நம்ம போகலாம்.
சரிடா ராஜேஷ், நான் கிளம்பி வரேன், இவங்க கிட்ட சொல்லிட்டு வரேன்.
அவங்ககிட்ட சொல்லிட்டு வருவியா? என்னன்னு சொல்லிட்டு வருவ? நீ இருக்கிறது கிராமம், அங்கெல்லாம் வந்து நீ என்னன்னு சொல்லிட்டு வருவ, திட்டுவாங்க. வேற யாராவது சொல்லிட்டு வா. உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வா.
திட்டுவாங்களா? நாம என்ன பண்ண போறோம்? ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம், அவ்வளவுதானே. இது கூடமா திட்டுவாங்க?
ஆமாம் ஆமாம், திட்டுவாங்க.
சரிடா, அதுக்கு என்ன, எங்க வீட்ல எப்படி நான் போய் சொல்லிட்டு வருவேனோ அதே மாதிரி இங்கேயும் போய் சொல்லிட்டு வரேன்.
இந்த வேலைலாம் இங்க வச்சுக்கிட்ட விளக்க மாறு பிஞ்சிரும். ஆமா, எவன் கூட பேசுற நீ? எந்த எவன் எந்த பொறுக்கி அவன் கூட பேசுற நீ? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உனக்கு என்னடி ஆம்பளைங்க கிட்ட பேச்சு? உனக்கு சொந்தமா பந்தமா அவன்? Hello hello Shweta.
Rajesh, நீ போன வையேன், நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன். என்ன என்ன இப்படி பேசுறீங்க நீங்க? இவ்வளவு இவ்வளவு கேவலமா பேசுறீங்க?
யாரு யாரு? நான் கேவலமா பேசுறேனா? நீ நடந்துக்கிறது நல்லா இருக்குதா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உனக்கு என்னடி ஆம்பளை கிட்ட பேச்சு? எம்மா நேரமா நீ பேசுற, நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன் நானு.
என்ன என்ன நீங்க பாத்துட்டீங்க? என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் பேசணும் நானே, இதுல என்ன தப்பு இருக்குது?
நாடியே என்ன எவன் அவனுக்கு சொந்தக்காரன் அவன்?
எனக்கு சொந்தக்காரெல்லாம் இல்ல, என்னோட ஃப்ரெண்டு, அவ்வளவுதான்.
ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன்னா ஒரு கால் மணி நேரம் பேசலாம், ஒரு பத்து நிமிஷம் பேசலாம். என்னமா நீமான்னு விட்டா நாள் கணக்குல பேசினே இருப்ப போல. என்ன இதெல்லாம்? அப்புறம் போய் சொல்லிட்டு ஊர் சுத்த போறேன்ற.
இங்க பாருங்க, நான் பேசுறதா முதல்ல நீங்க எதுக்கு ஒட்டு கேட்டீங்க? இதுவே ரொம்ப தப்பு. கேட்டுட்டு மறுபடியும் என்ன சந்தேகப்படுறீங்களா நீங்க?
ஆமா ஆமா, ஒட்டு கேட்டதுனால தான் உன் லட்சணம் என்ன தெரிஞ்சுது. உன்னை பத்தி நான் முத நாளே புரிஞ்சுக்கணும்டி எப்படின்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அடுத்த நீ நடந்துக்கணும் வர. நீ விளையும் பயிரே முளையிலே தெரியும் வாங்க பாரு, அது மாதிரிதான் இருக்குது உன் கதை.
போதும் போதும், நிறுத்துங்க. என்ன நீங்க பாட்டு பேசிக்கிட்டே போறீங்க? வரட்டும் முத்து, வரட்டும், எல்லாரும் வரட்டும், நான் பேசிக்கிறேன்.
என் மேல எந்த தப்பும் இல்லை. நான் ஜாலியா சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தேன். நீங்க வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்படிதான் ஏதாவது நொட்டை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க. எப்பா அகஸ்டினே, எல்லா பொருளும் எப்படிப்பா ஏத்துன்னு வருதுங்க? ஆ, ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கியா?
அம்மா, இந்த சின்ன சின்ன பொருள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஆட்டோவில் ஏற்றுன்னு வந்து இங்கே வச்சிடலாம். ஆ, நான் ஆட்டோவில் எல்லா பொருளையும் இதை இப்போ ஒரு சிங்கிள் வந்தாச்சா, இந்த பையெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுருங்க. அடுத்து போயிட்டு மீதி இருக்க சின்ன சின்ன பொருள்லாம் அதில் போட்டு எடுத்துன்னு வந்துடுறேன், அதையும் இறக்கி வச்சிடலாம். பெரிய பெரிய பொருளுக்கெலாம் வந்து டாடா ஏஸ் ஒன்று வர சொல்லியிருக்கேன். அப்படியே அதை வந்து அங்கேருந்து எடுத்துன்னு வந்து இங்கே இறக்கிடுவாங்க. நம்ம அதை இறக்கி வச்சுக்க வேண்டியதான்.
சரி அகஸ்டின், நீ இந்த பையெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க வச்சிரு, நான் அதை போயிட்டு சாப்பாடு செய்யறேன்னா எல்லாருக்கும்.
ஆ ஆ சரிம்மா, நீங்கள் போயிட்டு அந்த வேலையை பாருங்கள். நானும் லாவண்யாவும் பையெல்லாம் எல்லாத்தையும் இறக்கி வச்சிடறோம்.
அப்புறம் அகஸ்டினே, இப்போ போறல, இப்போ போயிட்டு வரும்போது அந்த மிக்ஸி எடுத்துன்னு வந்துருன்னா நான் சட்னிக்கு எல்லாத்தையும் வதக்கி ரெடி பண்ணிடுறேன். மிக்ஸி மட்டும் எடுத்துன்னு வா, அது இன்னும் அங்கேயே தான் இருக்குது, அதை எடுத்துட்டு வந்து நான் அரைச்சிடுறேன்.
சரிம்மா, நீ போய் அதை பண்ணிகிட்டே இருக்க, நான் அதை போய் எடுத்துகிட்டு வரேன். இந்த சுமதி நம்ம துணியெல்லாம் எந்த பையில வச்சான்னு தெரியலையே. குளிக்கலான்னு பார்த்தா ஏதோ எல்லா துணியும் எடுத்து நைட்டே பேக் பண்ணி வச்சாங்க. ஆனால் எந்த பையில வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஏண்டி சுமதியா, சுமதியா?
ஆ சொல்லுங்க.
என் துணியெல்லாம் ஏதோ ஒரு பையில எடுத்து வச்சல நைட்டு, எந்த பையில எடுத்து வச்ச? இன்னும் அங்கேயே இருக்குதா, எடுத்துன்னு வந்துட்டியா?
எடுத்துட்டு வந்துட்டேங்க, அங்க இருக்குது பாருங்க, அங்கதான் சூட்கேஸ் இருக்கா, அதுலதான் இருக்கு உங்க துணியெல்லாம்.
இங்க ரெண்டு சூட்கேஸ் இருக்குதே, இதுல எதுல நம்ம துணி இருக்கு? சுமதியா, எந்த சூட்கேஸு?
ஏங்க அங்க இருக்குது பாருங்க, அங்கதான் அங்க இருக்குதுல அந்த சூட்கேஸ் தான்.
சரி, இந்த சூட்கேஸே எடுத்துன்னு போவோம். சரி, இதில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு.
என்ன இப்ப நான் வச்சுட்டு போன சூட்கேஸை காணோம்? ஐயோ, குளிக்கலான்னு பார்த்தேன்.
லாவண்யா, நீ இங்கே இரு, நானே போயிட்டு எல்லா பொருளையும் ஆட்டோவில் போட்டு எடுத்துன்னு வரேன். இங்கே எடுத்து வந்ததுக்கு அப்புறம் மட்டும் இறக்கி வச்சுக்கோ.
அகஸ்டின், இங்க என்னோட சூட்கேஸ் வச்சல, அதை நீ எடுத்த எடுத்து உள்ள எடுத்துன்னு போய் வச்சுட்டியா?
ம், எந்த சூட்கேஸு?
ஏ எந்த சூட்கேஸா? எங்க வீட்ல இருந்து என்னோட பழைய துணியெல்லாம் கொடுத்தாங்கல்ல, அந்த சூட்கேஸு, அதுல என்னோட பழைய துணியெல்லாம் இருக்கும். அதான் போகலான்னு இன்னைக்கு பார்த்தேன். சரி எங்கன்னு தேட அதுக்குள்ள காணாம போயிடுச்சு. அதான் நீ எடுத்தியான்னு கேட்குறேன்.
ஓ, அந்த சூட்கேஸா? ஆமாம். எங்கே போயிருக்கு? இங்கேயா வச்ச? இரு இரு வரேன், நான் அம்மாவை கேட்குறேன் எடுத்தாங்களான்ட்டு. அம்மா அம்மா இங்கே வாயேன்.
சொல்லிடா அகஸ்டினே, மிக்ஸி எடுத்துன்னு வந்துட்டியா?
அம்மா மிக்சி போய் எடுத்துன்னு வரேன், நான் இன்னும் போவே இல்லை நான். இங்கே லாவண்யா சூட்கேஸ் வச்சாலாமே, அது எங்கே நீ எடுத்துன்னு போய் உள்ளே வச்சிருக்க?
நான் எந்த சூட்கேஸ் எடுக்கலையேடா, நான் எடுத்துன்னு வந்த சூட்கேஸ் இங்கே தான் இருக்கு. இரு இரு வரேன். இது நான் எடுத்துன்னு வந்தது. உங்க அப்பா சூட்கேஸ் எங்கன்னு கேட்டாரு. அவரு துணி இதில் தானே இருக்குது. இதை எடுத்துக்காம அவரு என்னத்தை எடுத்துன்னு போனாரு?
அப்பா எடுத்துன்னு போயிட்டாராமா?
அதான் போல அகஸ்டினே, நானு இந்த சூட்கேஸ்ல தான் ஒரு துணியெல்லாம் பேக் பண்ணி வச்சேன். நானு என்கிட்ட கேட்டாரு எங்க என் துணிலான்ட்டு. அங்க இருக்கிற சூட்கேஸ்ன்னு இவ அதுக்குள்ள இடையில வந்து இதை வச்சுட்டு போயிட்டா போல அவ சூட்கேஸை. இவரு வந்து அதை எடுத்துன்னு போயிட்டு இருக்காரு. சரி சரி, நான் போயிட்டு அவர் எடுத்துன்னு வர சொல்றேன், இரு.
சரி லாவண்யா இரு, அப்பா எடுத்துன்னு வந்து கொடுப்பாரு, நீ வாங்கிக்கோ.
ம் சரி அகஸ்டின், நீ போயிட்டு வா.